கனடாவின் தலைநகரான ஒட்டாவாவில் இருக்கிற ஒரு பகுதி தான் பார்ஹெவன். மார்ச் 6, 2024. அப்ப சரியா இரவு 10:30 மணியில இருந்து 11 மணிக்குள்ள இருக்கும். அப்போ ஒரு அலறல் சத்தம் கேக்குது. அலறல் சத்தம் கேட்ட உடனே அங்க இருந்த சில பேர் வீட்டுல இருந்து வெளியில வந்து சத்தம் வந்த திசையை நோக்கி பாக்குறாங்க. அப்போ அங்க ஒரு நபர் உடல் முழுக்க காயங்களோட ரத்தம் சொட்ட சொட்ட ரோட்டுல நின்று கொண்டு ஹெல்ப் ஹெல்ப் என்று கத்திட்டு அந்த ரோட்டுல இருந்த ஒரு வீட்டுக்குள்ள ஓடி போறாரு. அப்பத்தான் அங்க இருந்தவங்களுக்கு தெரிய வருது அந்த நபர் அவங்களுடைய நெய்பர் Dhanushka Wickramasinghe என்று. உடனே அங்க இருந்த மக்கள் 911க்கு கால் பண்ணி போலீஸுக்கு நடந்த எல்லாத்தையும் சொல்றாங்க. சரியா கால் பண்ணி 30 நிமிஷத்துக்கு அப்புறமா போலீஸ் அங்க வராங்க. அப்படி அங்க வந்த போலீஸ் ஆபீசர்ஸுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்துச்சு. வீட்டினுடைய மெயின் டோரை திறந்த உடனேயே அந்த கதவுக்கு பக்கத்துல Dhanushka Wickramasinghe கத்தியால குத்துப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறத பாக்குறாங்க. உடனே போலீஸ் ஆம்புலன்ஸை வர வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. சம்பவம் நடந்த இடத்துல ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குமான்னு தேட ஆரம்பிக்கிறாங்க போலீஸ். அப்போ தனுஷ்க மயங்கி கிடந்த இடத்துல கத்தியும் சில கூர்மையான ஆயுதங்களும் கிடக்குது. அதுக்கு பிறகு அந்த வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு ரூமா தேட ஆரம்பிக்கிறாங்க, ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குமாண்டு. ஆனா எதுவுமே கிடைக்கல. ஆனா அங்க எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் நடக்குது. தனுஷ்கவின் வீட்டுல உள்ள ஒவ்வொரு ரூம்லையும் கொடூரமாக கத்தியால குத்தி கொலை செய்யப்பட்ட 6 உடல்களை கண்டுபிடிக்கிறாங்க. அங்க இருந்த 6 உடல்கள்ல ஒன்று 2 அல்லது 3 மாதமேயான கை குழந்தையோட உடல். இந்த 2 மாத குழந்தை இல்லாம இன்னும் 3 குழந்தைகளின் உடல் மற்றும் ஒரு ஆண் ஒரு பெண்ணின் உடல் என மொத்தமா 6 இறந்த உடல்களை கண்டுபிடிக்கிறாங்க.
அப்படி அங்க இருந்த 6 இறந்த உடல்கள்ல அந்த பெண் தனுஷ்கவின் மனைவி, மீதி 4 குழந்தைகளும் அவங்களுடைய குழந்தைகள் அப்படி என்று அந்த வீட்டு சுவற்றில தொங்கிக் கொண்டிருந்த போட்டோ பிரேம் மூலமா போலீசுக்கு தெரிய வருது. தனுஷ்கவின் மனைவி 35 வயதான தர்ஷினி விக்ரமசிங்க, 7 வயது ஆண் குழந்தை இனுக்க விக்ரமசிங்க, 4 வயது பெண் குழந்தை அஸ்வினி விக்ரமசிங்க, 2 வயது பெண் குழந்தை ரியானா விக்ரமசிங்க, கடைசி குழந்தையான 2 மாத பெண் குழந்தை கில்லி விக்ரமசிங்க அப்படி என்று ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஆறாவதா கிடந்த உடல் யார் அப்படி என்று சந்தேகத்தோட விசாரணையை ஸ்டார்ட் பண்ண போலீசுக்கு பல அதிர்ச்சியான தகவல்கள் கிடைக்க ஆரம்பிக்குது. தனுஷ்காவின் சொந்த ஊர் இலங்கை. மிடில் கிளாஸ் லைஃப் வாழ்ந்துட்டு வந்த அவருடைய குடும்பத்தை பொருளாதார ரீதியா அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதற்காக வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாம் என்று முடிவு பண்றாரு தனுஷ்கா. செப்டம்பர் 2021 அவருடைய ஃபேமிலிய இலங்கையில விட்டுட்டு ஸ்டூடெண்ட் விசா மூலமா கனடாவுக்கு போறாரு. கனடாவில பார்ட் டைம் ஜாப் செய்து கொண்டு படிக்கவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட 2 வருடத்துக்கு பிறகு ஜூலை 2, 2023 அவருடைய மனைவி மற்றும் பிள்ளைகளை கனடாவுக்கு வரவழைச்சிருக்காரு. அதுக்கப்புறமா பெரிய வீட்டை வாடகைக்கு எடுத்து அந்த வீட்டுல சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சமயத்துலதான் தனுஷ்கா கனடாவில படிச்சு கொண்டிருக்கும் போது அவருக்கு பழக்கமான அமரகோன் அப்படி என்ற 40 வயதான நபருக்கு அவருடைய வீட்டுல இருக்கிற ஒரு ரூமை வாடகைக்கு கொடுக்கிறாரு. அமரகோனும் தனுஷ்கவின் குடும்பத்தோட நல்ல விதமா பழகி நல்ல பாண்டிங்களா இருந்திருக்காரு. இப்படி நாட்கள் போய்கொண்டிருக்கும் போதுதான் இவங்களுடைய உயிரை பறிக்கிற ஒரு விஷயம் அறிமுகமாகுது. ஒரு நாள் அமரகோன் தனுஷ்கா கிட்ட Febrio De-Zoysa என்றவரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. இந்த ஃபெப்ரியும் இலங்கையை சேர்ந்தவன் அப்படி என்றதால அவனோட சீக்கிரமா க்ளோஸ் ஆகுறாரு Dhanushka Wickramasinghe. ஃபெப்ரி ஒரு 18 வயதான இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட். இவனும் ஸ்டூடெண்ட் விசா மூலமா கனடாவுக்கு வந்து அல்கோன்கோயின் அப்படி என்ற காலேஜில் படிச்சு கொண்டிருந்திருக்கான். இப்படி இன்ட்ரடியூஸ் ஆகி சில நாட்களுக்கு அப்புறமா இவன் தங்கியிருந்த வீட்டுல வீடியோ கேம் எப்ப பார்த்தாலும் விளையாடி கொண்டிருக்கிறான் என்ற காரணத்தால அவனை வெக்கேட் பண்ண சொல்லி வெளியில அனுப்பியிருக்காங்க. இப்ப ஃபெப்ரிக்கு தங்க வீடு இல்லை என்று அறிஞ்ச தனுஷ்கா இவனுடைய வீட்டுல இருக்கிற பேஸ்மெண்ட்ல தங்கிக்கொள் அப்படின்னு சொல்லி ஃபெப்ரிய அவருடைய வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. ஆனா தனுஷ்காவுக்கு தெரியாது வீடியோ கேம் மட்டும் விளையாடுறது ஃபெப்ரி கிட்ட இருக்கிற பிரச்சனை கிடையாது, அவனுக்கிட்ட வேற சில பிரச்சனைகளும் இருக்குது அப்படின்று.
ஃபெப்ரி அடிக்கடி கோவப்படுறது, அப்படி கோவப்படும் போது கையில கிடைக்கிற பொருட்களை தூக்கி எறிகிறது அப்படி என்று மூர்க்கத்தனமா இருந்திருக்கிறான். படிச்சு கொண்டிருக்கிறன்னு வீட்டுக்குள்ள குடி வந்தவன் அவனுடைய படிப்பை செப்டம்பர் 2, 2023 டிஸ்கண்டினியூ பண்றான். ஆரம்பத்துல ரெண்டுக்கு தங்க வைக்க சம்மதிச்ச தனுஷ்கவின் மனைவி போக போக அவருடைய நடவடிக்கை பிடிக்காம போகுது. அதனால ஹஸ்பண்ட் கிட்ட இதுக்கு மேல அவனை வீட்டுல வச்சிருக்க வேணாம் என்று தோணுது. அவனுடைய பார்வையே சரியில்லை, சில சமயத்துல அவன் ரொம்ப மூர்க்கத்தனமா பிஹேவ் பண்றான் என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்திருக்காங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட தனுஷ்க அவன் சின்ன பையன், சடனா அவனை கிளம்பி போக சொல்ல இயலாது, முடிஞ்சளவுக்கு சீக்கிரமா வேற வீடு பார்த்து அனுப்புறேன் என்று வைஃப் கிட்ட சொல்லியிருக்காரு. என்னதான் தர்ஷினிக்கு பிடிக்கலன்றாலும் அந்த மொத்த ஃபேமிலியும் ஃபெப்ரியின் 19வது பர்த்டேய கேக் கட் பண்ணி சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அவனுக்கு பிடிச்ச சீஸ் கேக்கை ஆர்டர் பண்ணி சர்ப்ரைஸும் கொடுத்திருக்காங்க. இவ்வளவு நல்ல விதமா பார்த்த இந்த குடும்பத்தை தான் ஃபெப்ரி அவ்வளவு கொடூரமா குத்தி கொலை பண்ணியிருக்கான். தனுஷ்க வெளியில போயிருந்த சமயத்துல ஏற்கனவே இருந்த வெறுப்பு கோபம் காரணமா வீட்டுல இருந்த தனுஷ்கவின் மனைவி தர்ஷினிய தாக்கி இருக்கிறான். அப்போ சத்தம் கேட்டு தடுக்க வந்த வீட்டுல இருந்த அமரக்கோனையும் குத்தி கொலை பண்ணி இருக்கிறான். அதுக்கு பிறகு எதுக்கு அந்த பெஞ்சு குழந்தைகளை கொண்டான்னு தெரியல. கரெக்டா அந்த டைம்ல வீட்டுக்கு வந்த தனுஷ்கவையும் கொலை செய்ய முயற்சி செய்திருக்கான். பல இடங்கள்ல கத்தியால குத்தி இருக்கிறான். அதோட கையில இருந்த 2 விரல்களையும் வெட்டி இருக்கிறான். அதிக ரத்தம் போனதால தனுஷ்கா அந்த இடத்திலேயே மயங்கி விழுந்திருக்காரு. அதை பார்த்த ஃபெப்ரி அவர் இறந்துட்டாருன்னு அங்கிருந்து கிளம்பி இருக்கிறார். ஆனா கொஞ்ச நேரத்துல மயக்கம் தெளிஞ்சதுல வீட்டில இருந்து வெளியில வந்து கத்தி அவருடைய நேபர்ஸ் கிட்ட ஹெல்ப் பண்ணி கேட்டிருக்காரு Dhanushka Wickramasinghe. இப்ப தனுஷ்க ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்து கொண்டிருக்காரு. கொலை நடந்த வீட்டுல இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற ஒரு பார்க்ல வச்சு ஃபெப்ரிய கைது பண்ணியிருக்காங்க. அவனை விசாரிக்கும் போது எந்த ஒரு கேள்விக்கும் பதிலளிக்காம இருந்திருக்கான். அவனை தொடர்ந்து விசாரிக்கும் போதுதான் ஃபெப்ரி மென்டலி அப்நார்மலா இருக்கான்னு தெரிய வந்திருக்கு. ஃபெப்ரிக்கு ஏற்பட்ட மென்டல் பிரச்சனையால தான் அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் குத்தி கொலை பண்ணியிருக்கான் என்று போலீஸ் அவன் மேல கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்றாங்க. Canada prime minister இது ஒரு டெரிபிள் வயலன்ஸ், அதாவது பயங்கரமான வன்முறை சம்பவம் என்று சொல்லியிருக்காரு. ஃபெப்ரி மாதிரி மனதால பாதிக்கப்பட்டவங்களுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படி என்றும் சொல்லியிருக்காரு.
போலீஸ் ஃபெப்ரி மேல 6 கொலை கேஸ் மற்றும் தனுஷ்கவை கொலை செய்த முயற்சி போன்ற கேஸ்களை போட்டு மார்ச் 16, 2024 அன்று கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அங்கேயும் ஃபெப்ரி வாயை திறக்காம இருந்திருக்கான். இந்த நிலையில மார்ச் 28ஆம் தேதி மீண்டும் ஒட்டாவால உள்ள நீதிமன்றத்துல தொலைபேசி மூலமா ஃபெப்ரி முன்னிலையான போது ஏப்ரல் 18ஆம் தேதி மீண்டும் நீதிமன்றத்துல முன்னிலையாகுமாறு சொல்லியிருக்காங்க. மேலும் ஃபெப்ரியின் மனநிலை குறித்து விரிவான மதிப்பீடு செய்ய இன்னும் பல மாதங்கள் ஆகும் என அவரின் சட்டத்தரணி இவான் லிட்டில் சொல்லியிருக்காரு. நம்ம ஒரு பையன் என்று உதவி செய்தது தனுஷ்கவுக்கே வினியா வந்திருக்குது. குடும்பத்தை விட்டு தனியா இருக்கிற ஆண்டு உதவி பண்ணி தனுஷ்கா இப்ப தன்னுடைய குடும்பத்தை இழந்து தனியா இருக்காரு.